பக்தி ஆன்மீகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்திற்கே ஒளி தர்றதும் நவகிரக பரிபாலனங்கள்ல தலைமை கிரகமா விளங்கக்கூடியவரும் சூரியனே ஆவார். நல்லவர், கெட்டவர், மிருகங்கள், மனிதர்கள், பறவைகள் என்று எந்த விதமான பாகுபாடும் இல்லாம தன்னுடைய ஒளியை பரிபூரணமா தந்து எல்லா ஜீவராசிகளையும் பாதுகாத்து வர்றவர் நம்முடைய சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய வாழ்க்கை வரலாறையும் பூர்வீகத்தையும் பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். சூரியனுக்கு ஆதித்தன், பானு, பகலவன், ரவி, கதிரவன், தினகரன், மார்த்தாண்டன், வெய்யவன் என பல பெயர்கள் இருக்கு. சூரியனுடைய அப்பாவினுடைய பெயர் காசியப மகரிஷி. காசியப மகரிஷி சப்த ரிஷிகள்ல முதல் ரிஷியான மரிசி மகரிஷிக்கு பிறந்தவராவார். சப்த ரிஷிகளை பிரம்மதேவர் தன்னுடைய தொழிலுக்கு உதவியா படைத்தார் அப்படின்னு போன பதிவிலேயே நம்ம பார்த்திருக்கோம். பிரம்மன் இந்த சப்த ரிஷிகளை படைச்சதோட சுயம்பு, மனு, தட்சன், நாரதர் ஆகியோர்களையும் படைத்தார். இந்த தட்சனுக்கு பதிமூணு பெண் பிள்ளைகள் இருந்தன. அந்த பதிமூணு பெண் பிள்ளைகளையுமே மரிசி மகரிஷியினுடைய மகனான காஷ்யப மகரிஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த பதிமூணு பெண்கள்ல காஷ்யப மகரிஷியினுடைய முதல் மனைவி பெயர் அதிதி. அதிதிக்கும் காசியபருக்கும் முதல் குழந்தையா பிறந்தவர் வாமனன். இந்த வாமனன் சந்நியாசத்தை ஏற்று துறவரம் போயிட்டாரு. அதற்கு பிறகு அவருக்கு துவாதச ஆதித்யர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பன்னெண்டு குழந்தைகள் பிறக்குது. காசியப மகரிஷி அந்த பன்னெண்டு குழந்தைகளையுமே ஒரே உருவமா ஒரே குழந்தையா மாத்தி அந்த குழந்தைக்கு சூரியன் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. அந்த குழந்தை தான் இப்ப நம்மளை காத்து ரசிக்கக்கூடிய சூரிய பகவானா விளங்கியவர். இதனாலதான் நவகிரக பரிபாலனத்துல சூரியனுக்கு மேசம் முதல் மீன ராசி வரையில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல ஒவ்வொரு மாசத்துக்கும் சூரியனுக்கு ஒவ்வொரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம இப்ப பார்க்கலாம். மேச ராசியில அம்சுமான் அப்படின்னும், ரிஷப ராசியில் தாதா அப்படின்னும், மிதுன ராசியில் சவிதா, கடக ராசியில் அரியமான், சிம்ம ராசியில் விஸ்வான், கன்னி ராசியில் பகன், துலா ராசியில் பர்ஜயன்யன், விருச்சிக ராசியில் துவஷ்டா, தனுசு ராசியில் மித்திரன், மகர ராசியில் விஷ்ணு, கும்ப ராசியில் வருணன், மீன ராசியில் பூஷன். இப்படின்னு ஒவ்வொரு மாதத்திலையும் சூரிய பகவான் ஒவ்வொரு பேர்ல அழைக்கப்படுறாரு. சரி, சூரியனுடைய வாழ்க்கை வரலாறை பார்ப்போம். முதல் குழந்தையான வாமனன் சந்நியாசத்தை ஏற்று சன்னியாசியா மாறிட்டாரு. சூரியன் தன்னுடைய வாழ்நாளில் எல்லா விதமான கலைகளையும் கற்றுக்கொண்டு நல்ல ஒரு இளைஞனா மாறும்போது காஷ்யப மகரிஷியினுடைய அறிவுரையின் பேரில் உலகத்துல ஜம்புத்து வீப் அப்படிங்கிற ஒரு பகுதியுடைய அரசனா மாறுறாரு. ஜம்புத்து வீப் பகுதிக்கு முதல் அரசனா சூரியனே விளங்குறாரு. அவருக்கு பிறகு வந்த சந்ததிகள், அதாவது வழித்தோன்றல்கள், சூரிய குலத்து அரசர்கள் அப்படின்னு பெயர் பெறாங்க.
நவகிரக பரிபாலனத்துல இடம்பெற்ற பிறகு சூரியனுக்கு சிவபெருமான் ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தின் மேல அமர்ந்து கொண்டு வலம் வரும் பாக்கியத்தை கொடுக்கிறாரு. அவருக்கு அருணன் அப்படிங்கிற ரத சாரதியும் அமைகிறாரு. சூரிய குலத்து அரசனா சூரியன் இருக்கும்போது அவருக்கு சங்கை அல்லது சமுக்னை என்ற பெயருள்ள பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவரே அவருடைய பட்டத்து ராணியாகவும் விளங்குறாங்க. அதற்கு பிறகு காலப்போக்குல பிரபை, ரைவத நாட்டு இளவரசி, சமுக்னை தேவியோடைய நிழலான சாயா தேவி ஆகிய மற்ற மூன்று பெண்களையும் சூரியன் திருமணம் செய்து கொள்றார். ஆக மொத்தத்தில் சூரியனுக்கு நான்கு மனைவிகள். முதல் மனைவிக்கு வைவஸ்த மனு, யமன், அஸ்வினி தேவர்கள் அப்படிங்கிற பிள்ளைகளும் யமுனை அப்படிங்கிற ஒரே ஒரு பெண்ணும் பிறந்தாங்க. ரெண்டாவது மனைவியான பிரபைக்கு பிறந்தவன் தான் பிரதவன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. மூன்றாவது மனைவியான ரைவத நாட்டு இளவரசிக்கு பிறந்தவன் ரைவதன் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. நான்காவது மனைவியான சாயாதேவிக்கு சாவர்ணி, சனி அப்படிங்கிற ரெண்டு ஆண் பிள்ளைகளும் தபதி, வியட்டி என்ற இரு பெண் பிள்ளைகளுமே பிறக்கிறாங்க. இந்த எல்லா பிள்ளைகளுமே இப்ப என்ன நிலையில இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வைவஸ்த மனு மண்வந்திரத்தின் மனுவாக மாறினார். அதாவது பல யுகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு மண்வந்திரம். அப்படிப்பட்ட மண் வந்திரத்தினுடைய தலைவராக வைவஸ்த மனு மாறுகிறாரு. யமன் தென் திசை அதிபதியா மாறி உயிர்களோட ஆயுளை முடிக்கக்கூடிய அதிகாரத்தை பெறுகிறார். சனி நவகிரகங்கள்ல நீதி தேவனா பரிபாலனம் செய்கிறாரு. சாவர்ணி இவருமே ஒரு மண்வந்திரத்தினுடைய தலைவராக மாறுகிறார். வியட்டி கரணங்களாக மாறுகிறார். யமுனையும் தபதியும் நதிகளா மாறுறாங்க. சூரியன் இப்படி ஜம்புவித் பகுதியினுடைய அரசராய் இருக்கும்போது அவருக்கு நவகிரக பரிபாலனத்துல இடம் கிடைக்கப்படுது. அதற்கு பிறகு அவருடைய மகனான வைவஸ்த மனுவும், வைவஸ்த மனுவிற்கு பிறகு இஷ்வாகு என்று சொல்லப்படுகின்ற பேரனும் ஆட்சிக்கு வர்றாங்க. இது தொடர்ந்து எழுபத்தி மூன்று தலைமுறை வரை கடைசி சூரியகுல அரசனான சுருதாயி வரை நீண்டு போகுது. இந்த சுருதாயி மகாபாரத போர்ல இறந்து போகவே அவருக்கு பிறகு அரசால வம்ச வாரிசு சந்ததி இல்லாம போகுது. அதனால சூரியகுல மரபு சுருதாவியோட முடிந்து போட்டது. நவகிரக பரிபாலனத்துல சூரியனுக்கு தலைமை ஸ்தான பதவியையும் கொடுத்துட்டு குரு, சுக்கிரன், புதன் ஆகிய மூவருமே இயற்கை சுபர்கள் அப்படிங்கிற பட்டமும், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய நாலு பேருக்கும் இயற்கை பாவர்கள் அப்படின்னு பெயர் சூட்டினாங்க கடவுள்கள். இவர்களோட சூரியனையும் சேர்த்து இயற்கை பாவர்கள் ஐவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. சந்திரன் வளர்ந்து தேயிற அமைப்புல இருக்கிறனால வளர்பிறையா இருக்கும்போது சந்திரன் சுபராகவும் தேய்பிறையா இருக்கும்போது அசுபராகவும் நிலைநிறுத்தப்படுகிறார். நவகிரக பரிபாலனத்துல சூரியன் இடம் பெறுவதற்கு முன்பே சுக்கிரன், செவ்வாய், சனி, ராகு, கேது ஆகிய ஐந்து பேரிடத்துல தீராத பகையும் குரோதமும் இருக்கு. அதற்கான காரணங்கள் பின்வரும் பதிவுகளில் காணலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள பக்தி ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.